ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளையும் உன் அப்பா நான் அறிவேன். எதிர்காலத்தில் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை உன் மனதிற்குள் அழகாக கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்த உறவுகள் ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையும் அன்பும் உன் கனவுகளில் பிரதிபலிப்பதை உன் அப்பா நான் உணர்கின்றேன். உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு என்ற யதார்த்தமான உலகியல் நியாயங்களை ஏன் நீ ஒரு சில சமயங்களில் உணர மறுக்கின்றாய்? ஒன்றை பெற சில போராட்டங்களையும் சில கஷ்டங்களையும் நீ தாண்டித்தான் வர வேண்டும். உன் வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகளை அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய். காகிதத்தின் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம், மறுபடியும் அதை தொடர்ந்து பறக்க விடலாம். தண்ணீரில் விழுந்தால் அதை உலர வைத்து மீண்டும் பயன்படுத்தி விடலாம். இதுவே நெருப்பில் விழுந்தால் என்ன ஆகும்? அதைத்தான் உனக்கு நான் அறிவுரையாக கூறுகின்றேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கி கொண்டு உன் மனதிலும் புத்தியிலும் அதை பதித்து அந்த இடத்தை அமர்த்திவிடு தங்கமே, அந்த எண்ணங்களுக்காக. அதன் பிறகு உன் நிகழ்காலத்தை உணர்ந்து வாழ்வாய். நீ வாழும் காலத்தை உனதாக்கி கொண்டால் எதிர்காலம் உனது பொற்காலமாக மாறும். நீ நிச்சயம் ஜெயமாக வாழப்போகின்றாய். நல்வாழ்வு பெற்று எல்லா செல்வங்களுடனும் சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியுடைய மகிழ்ச்சியான வாழ்வை உனதாய் ஆக்கிக் கொள்வாய். நான் சொல்வதை மட்டும் கேள் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த கசப்புகளை எல்லாம் மறந்துவிடு. எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக மாற வேண்டும் என்று யோசித்து அதற்கான செயல்களை செய்ய இன்றிலிருந்தே துவங்கு.
அதை விட்டுவிட்டு விட்டு சென்றவர்களையும் உன்னை காயப்படுத்தியவர்களையும் நினைத்து நீ கண் கலங்கி கொண்டிருக்காதே. என்னிடம் பணம் இல்லையே, என்னிடம் வசதி இல்லையே, யாருக்கும் என்னால் எந்த பிரயோஜனமும் இல்லையே என்று உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. அனைத்தும் கூடிய விரைவில் உன்னுடைய காலடியில் வந்து சேரும். நீ மிக பெரிய பேரின்பத்தை சந்திக்கப் போகின்றாய். உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நீ அப்பொழுது ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நன்றியும் கூறப்போகின்றாய். அந்த நாள் வெகு வெகு அருகில் உள்ளது என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.